சந்திரனுடைய பிள்ளைகளான கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். பாசத்துல இந்த உலகத்துல கடகராசியை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. கருணை அதிகம், உணர்ச்சி அதிகம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒழிச்சு கட்டணும் முடிவு பண்ணிட்டா பாசத்தை காட்டி முடிச்சு கட்டிடலாம். ஏன்னா பாசத்துக்கு அடிமை. என்ன பண்ண முடியும்? அன்புக்காக ஏங்கி ஏங்கி தவிக்கிறதுல கடகம் தான் முதன்மையான ராசியா நிக்குது. அன்புங்க, பாசங்க, கருணைங்க, தியாகங்க, குடும்பங்க, இதுதாங்க கடகத்துடைய வாழ்க்கைங்க. இதை மட்டும்தான் இதோட உலகமாவே வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா? இன்னும் ஒருபடி மேல சொன்னா கடகத்துடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கு? அலைப்பாயக்கூடிய கடல் மாதிரி. சில நேரம் அமைதியா, சில நேரம் புயலா. ஆனா புயல் கூட உங்களை வலிமையாக்குமே தவிர்த்து உங்களை அழிக்காது. ஏன்னா கடகம் வந்து கடவுள் மாதிரிங்க. யாருக்காவது துரோகம் நினைச்சிருக்கியா? இவருடைய மனசே வந்து கோவில் மாதிரி தாங்க. ஏன் இவங்களை கடவுள் நான் சொல்றேன்னு தெரியுதா? ரொம்ப ஆன்மீகமா ஆத்மார்த்தமா ஒருத்தங்களுக்கு வந்து நல்லதை நினைக்கிறதுல இவங்களை விட்டா ஆளே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய கடகம் இந்த வருஷம் தொடங்கி முடியவே போகுது, வருஷமும் முடிய போகுது. ஆனா நாம அந்த 10 மாதங்களா பட்ட கஷ்டம் என்ன? அசிங்கம், அவமானம் எதுவுமே நிலையா இல்ல. ஒரு நிமிஷம் சிரிச்சா ஒரு வருஷம் அழக்கூடிய அளவுக்கு பிரச்சனை, சண்டை, சச்சரவு, அசிங்கம், அவமானம் எல்லாமே. சொல்லப்போனா எவனோ பண்ண தப்புக்கு நம்ம வந்துட்டு பொறுப்பேற்கிற மாதிரி நிறைய சங்கடங்களை பார்த்திருப்போம். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த கடைசி 2 மாதங்கள் சிறப்பா அமைய போகுதுன்னு சொல்றேன். ஏன்னா சில கிரகங்களுடைய மாற்றம் உங்களுக்கு சாதகமா நிக்குது. கடகராசி உங்களுடைய அதிபதி சந்திரன், மனோகாரகன். சந்திரனா மனம் இல்லையா? அதே போல சந்திரனா உணர்ச்சி. சந்திரனை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த நிலையில இருந்தா உங்களுடைய மனசும் உயர்ந்த நிலையில இருக்கும். சந்திர பகவான் கலங்கி போனா உங்களுடைய மனசும் குழப்பத்துல தவிக்கும், முடிவுகள் எடுக்க முடியாம குழப்பப்பட்டு நிப்பீங்க. இந்த 2 மாதங்கள் அப்படிங்கிறது சந்திரன் வந்து பல ராசிகளை கடந்து போறாரு. மிதுனம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இது போன்ற ராசிகள் வந்துட்டு இவர் போவதால உங்களுடைய வீடு, குடும்பம், தொழில், மன அமைதி, புகழ் அனைத்திலுமே மாற்றத்தை கொடுக்க போறாரு. சந்திரன் வந்து வலிமை பெற்றால் கடகராசிகளுடைய குரலும் வலிமை பெறும். இது வந்து உண்மை. இப்ப குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பெரிய பலன் தரக்கூடிய கிரகமா இருக்காரு. இப்போ குரு பகவான் விருச்சிக ராசியில, அதாவது உங்க ஜாதகத்துக்கு பார்த்தா 5ஆம் வீட்டுல இருக்காரு. 5ஆம் ஸ்தானம் அப்படின்னு சொன்னாக்க புத்திர பாக்கியம், கல்வி, யோகம், புகழ், புண்ணியம். குறிப்பா குரு பகவான் இங்க இருக்கிறது உங்களுக்கு வந்து பெரிய ஆசீர்வாதங்க. உங்களுக்கு மறைந்திருந்த அதிர்ஷ்டம் எல்லாமே இப்ப வெளிப்பட ஆரம்பிக்கும். புதிய யோசனை வரும். சிக்கியிருந்த வேலைகள் எல்லாமே இப்போ வந்துட்டு அழகா சிக்கல் இல்லாம முடிச்சுக்க போறீங்க. மன அமைதி கூடும், ஆன்மீக விழிப்புணர்வு கூடும். குருவின் பார்வை, சனி பகவானுடைய அமைதி, சனி தருடைய சோதனைகள் கூட இப்ப அறிவாக மாறும் உங்களுக்கு. சனி சோதிக்கும், குரு காப்பாத்தும். இதுதான் இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியமாவே இருக்கு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில திருப்பத்தை கொடுக்க போறாரு.
சனி இப்போ கும்பராசியில, அதாவது உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல இருக்காரு. அஷ்டமம் அப்படின்னாக்கா சோதனை, மாற்றம், மறுபிறப்புன்னு சொல்லுவோம். ஆனா சனி பகவான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது உங்களுக்கு தண்டிக்கிறதுக்கு வரல தம்பி. சனி உங்களை சுத்திகரிக்க வந்திருக்காரு, நல்லது கெட்டதை புரிய வைக்கிறாரு. குறிப்பா இந்த 2 மாதங்கள்ல சனி உங்ககிட்ட சொல்லக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? காத்திரு, முயற்சியை வீணாக்காத. சனி இதுவரை உங்க மனசுல இருந்த பழைய பயம், குற்ற உணர்ச்சி, மனசோர்வு இது எல்லாத்தையுமே மெதுவா நீக்க போறார். அதுக்காக சின்ன சின்ன தடைகள் வரும், ஆனா முடிவு பெரிய அமைதி கொடுக்கும். அதே போல ராகு கேது, இப்ப ராகு மீன ராசியில, கேது கன்னியில. ராகு மீனத்துல இருக்கிறதுனால ஆன்மீக ஈர்ப்பு, பரபரப்பு, வெளிநாட்டு தொடர்புலாம் அதிகமாகும். சொல்லப்போனா சில கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு புதிய திசை காண ஆரம்பிக்குவீங்க. கேது கன்னியில இருக்கிறது குடும்பத்துல சில வாக்குவாதங்களை கொண்டு வரும். ஆனா அதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம பரிசோதனை தான். ஓகேங்களா? ஒரு புதிய ஆன்மீக நிலைக்கு உங்களை அழைத்து கொண்டு போக போகுது. அதே போல சூரியன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அரசியல், அரசு தொடர்பான விஷயங்கள், உயர்ந்த அதிகாரம், உயர்ந்த அதிகாரத்துல இருக்கக்கூடிய நட்பு, இது போன்ற வாய்ப்புகளை கொடுப்பாரு. சூரியன் உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை கொடுக்குறாரு, புதிய முயற்சிகள்ல முன்னிலையை நிறுத்துறாரு. சொல்லப்போனா உங்களுடைய மன அழுத்தம் எல்லாமே மறைய போகுது. ஆனா சூரிய பகவான் பெருசா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாரு. அவரு சில நேரங்களில் சோதனையும் கொடுக்கலாம். அவருடைய சோதனைகளையும் சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னாக்க சந்திர வழிபாடு இதை சமாளிக்கும். அதே போல செவ்வாய், புதன், சுக்கிரன். செவ்வாய் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குறாரு, துணிச்சலை கொடுக்குறாரு, சவால்களை வந்துட்டு சமாளிக்க வைக்கிறாரு, தொழில் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல நம்பிக்கையா நிக்க வைக்கிறாரு. புதன் உங்களுக்கு அறிவு, தொடர்பு, அதே போல பேசக்கூடிய வார்த்தைகள்ல பலரை ஈர்க்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறாரு. சுக்கிரன் குடும்ப அமைதி, அழகு, கலை, திருமண யோகம் இதெல்லாம் மீண்டும் உயிர்ப்பிக்க வைக்கிறாரு. சோ இந்த 3 கிரகங்களும் சேர்ந்து உங்க வாழ்க்கைக்கு நிறம், ஒளி, கவர்ச்சி இது எல்லாத்தையும் கொடுக்க போகுது. மொத்த கிரக சேர்க்கை சொல்ல போனா இந்த 2 மாதங்கள்ல கடகராசிகள் ஒரு மாற்றத்தினுடைய வாயில நிக்கிறீங்க. சனி சோதிக்கும், குரு காப்பாத்தும், ராகு தள்ளிவிடும், கேது வந்து விழிக்க வைக்கும், சந்திரன் வந்து அமைதி கொடுக்கும். அதனால இந்த காலங்கிறது உங்க வாழ்க்கையில ஒரு புதிய பிறப்பு மாதிரின்னு சொல்லலாம். முடிவு என்ன சொல்றேன் அப்படின்னாக்கா, அடுத்த 60 நாட்கள் ஒரு சோதனையிலிருந்து நீங்க சாதனைக்கு மாறக்கூடிய காலம்னு சொல்றேன். அதாவது சந்திர பகவான் உங்களுக்கு வழிகாட்ட, சனி பகவான் உங்களை வலிமைப்படுத்த, குரு உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க முன்னேறி போக போறீங்க. ஒரு புதிய அத்தியாயம் உங்க வாழ்க்கையில தொடங்க போகுது. அதாவது கடகராசிக்கு இது நாள் வரைக்கும் நீ பட்ட கஷ்டம், தடை, தாமதம், தொழில், வேலை, பணம், பொருளாதாரம் எல்லாத்துலயுமே இப்போ முன்னேற்றத்தை பார்க்க போற. சோதனையிலிருந்து சாதனைன்னு சொல்லிட்டேன் இல்லையா? ஏன்னா குரு உங்களுக்கு நம்பிக்கை அப்படின்ற விதையை வந்து விதைக்க போறார். சொல்லப்போனா அந்த விதை அப்படிங்கிறது விருட்சமாக மாறப்போகுது. உங்களை வந்து யாராலும் அசைக்க முடியாத அளவுக்கு நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. இப்போ உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் குருடைய பார்வையினால உங்க வாழ்க்கையை வெளிச்சம் பெற போகுது. நீங்க செய்யற வேலையில, உங்க முயற்சியில, ஒரு திறமையில அங்கீகாரம் கிடைக்கும். சனி என்னதான் அஷ்டமத்துல இருந்தாலும் இப்ப பதவி உயர்வு தாமதப்படாது, அது வந்து அனுபவிக்க போறீங்க. குருவின் பார்வையின் காரணமா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துட்டு வேகமா பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் கொடுத்த சோதனை எல்லாத்தையும் நிறுத்திட்டார். இந்த காலம் வந்து உங்களுக்கான பொற்காலம்னே சொல்லி முடிக்கலாம். அதே போல இந்த 2 மாசத்துல பெரிய சந்தர்ப்பங்கள் வரும். அரசியல் இருக்கீங்க அப்படின்னாக்க, அரசாங்க துறையில இருக்கீங்க அப்படின்னாக்க, அரசாங்க வேலைகள் இருந்தா அங்கீகாரம், பதவி உயர்வு, மேல் அதிகாரிகிட்ட ஆதரவு கிடைக்கும். அரசியல் துறையினாக்க புதிய பதவி, மக்கள்கிட்ட ஆதரவு, வாக்கு வன்மையால வளம் காண போறீங்க. நீங்க ஒரு சொல்ல சொன்னா அதுக்கு வந்து பேராதரவு கிடைக்கும். ஓகேங்களா? அதே போல உங்க வார்த்தைக்கு ஒரு விலை வரும். நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்குமே மக்களுடைய மனசுல பேராதரவு குடிகொள்ளும். சனி உங்களுக்கு வலிமையான நிலைத்த தன்மையை கொடுக்குறாரு. துர்க்கை வழிபாடு செஞ்சினாக்க உங்களுடைய எதிரிகள்லாம் விலகி ஓடுவாங்க. அரசியல் இருக்கிறவங்களாம் இதை வந்து மறக்கவே கூடாது. சனி ஆசீர்வாதத்தால மக்கள் கைத்தட்டுவாங்க. அதே போல வியாபாரம் பண்றீங்க, தொழில் பண்றீங்க அப்படின்னாக்க இது உங்களுக்கான நேரம். கடகராசிகள் கடந்த சில மாதங்களா பண பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருந்திருக்கும். லாபம் குறைஞ்சிருக்கும். கூட்டாளிங்க கிட்ட நம்பிக்கை இழந்திருப்பீங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை. புதிய ஒப்பந்தங்கள், புதிய கஸ்டமர்ஸ், புதிய சந்தை நிலவரங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமா மாறப்போகுது. பழைய கடன்கள் அடைச்சிருவீங்க. பங்கு சந்தை, நிலம், கட்டுமானம், கல்வி, மருத்துவம், மீடியா துறைகள்ல பெரிய லாபம். ஓகேங்களா? நம்பிக்கை மட்டும் வச்சுக்கோங்க கடகராசிக்காரங்கள. நம்ம நல்லா இருப்போம், அதை மட்டும் யோசிச்சுக்கோங்க. பாசிட்டிவான திங்கிங் மட்டும் தான் கடகத்திற்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பண வரவுலாம் உங்களை வந்து ஆச்சரியப்பட வைக்கும். வெற்றி மீது வெற்றி உங்களை வந்து சேரப்போகுது. அமைதியா இருங்க. அமைதி மட்டும்தான் உங்களுக்கான வலிமை, உங்களுக்கான சக்தி. அதே போல இந்த 2 மாசத்துல அதிர்ஷ்ட வாய்ப்பு வரும். எதுல? தொழில்ல, உத்தியோகத்துல. புதன் சுக்கிரனுடைய சேர்க்கைங்கிறது உங்களுக்கு புதிய துறை, புதிய தொடர்பு, புதிய பண வாய்ப்புகளை கொடுக்கும். ஐடி, டிஜிட்டல் மீடியா, ஆன்லைன் இந்த மாதிரி துறைகள்ல வாய்ப்பு, வெளிநாட்டு நிறுவனங்களோட தொடர்பு. சில வந்து பழைய வேலையை விட்டுட்டு புதிய வேலையை தேர்ந்தெடுப்பீங்க, சரியான முடிவு எடுப்பீங்க. அதே போல வெளிநாட்டுல தொழில் தொடங்குறதுக்கோ, படிப்புக்காகவோ, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வெளிநாட்டு தொடர்பே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். இதோட பணம் மற்றும் பொருளாதாரம், பண வருமானம் கடந்த சில மாதங்களா கஷ்டத்தை கொடுத்துச்சு. அதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இப்போ சிறப்பான லாபத்தை பார்க்க போறீங்க. இதோட குருவின் பார்வை 3ஆம் வீட்டுக்கு விழுவதால புதிய முயற்சிகள் பணவரவாக மாறும். சிலருக்கு பேச்சு, கலை, கல்வி, ஜோதிடம், யூடியூப், ஆன்லைன் மீடியா இதன் மூலம் வருமானம் கிடைக்கும். குடும்பத்திலுமே பணம் அப்படிங்கிறது பல வழிகளில் மேம்பாட்டை ஏற்படுத்தும். சனி அஷ்டமத்துல இருக்கிறதுனால செலவை மட்டும் கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்கிறது அவசியம். ஓகேங்களா? அதே போல புதுசா எதுவும் முதலீடு பண்றீங்க அப்படின்னா கவனமா இருக்கணும். இந்த பங்குச்சந்தையெல்லாம் வந்து உங்களுக்கு செட்டே ஆகாது. தங்க நகை வாங்க, சொத்து பத்துக்களை வாங்க, பிரச்சனை கிடையாது. சொல்லப்போனா பணத்தோட சேர்ந்து புண்ணியமே இப்ப உங்களுக்கு சேர்ந்து கொள்ள போகுது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு பிச்சைக்காரருக்கு உணவு அளிச்சா அவங்களுடைய வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்திட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவு 10 மடங்கு திரும்பும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற உடை அணிந்து குருவிற்கு தீபம் ஏத்துங்க. சனி பிரதோஷம் சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாடு, எள்ளெண்ணெய் தீபம் ஏத்தினாக்க கடன் சுமை குறையும். அதே போல ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை தினமும் 27 முறை ஜபம் செய்யுங்க. வீட்டுல வடகிழக்கு மூலையில சந்திரனுக்கு பால் மற்றும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வீட்டுல செல்வ நிலையில மேம்பாடு உண்டு. பணவரவு தங்கு தடை இல்லாம வந்து சேரும். அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வியாழக்கிழமை, திங்கட்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு. இது வந்து ஏதாவது புதிய தொடக்கங்கள் இருக்குனாக்க இந்த திசையை நோக்கி செய்யுங்க. அதே போல வியாழக்கிழமையில உங்களுக்கு எந்த நேரம் அதிர்ஷ்டம்னு பார்த்தோம்னாக்க காலை 7:15 மணில இருந்து 8:30 மணி வரை. காலை 7:15க்கு நீங்க செய்யக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் சரி குருவின் ஆசீர்வாதத்தோட இருக்கும். இது வந்து மனசுல வச்சுக்கோங்க. முடிவா என்ன சொல்றேன் அப்படின்னாக்க, கடகராசிக்கு இந்த 60 நாட்கள் உடைய தொழில் வாழ்க்கைய மறுபடியும் கொடுக்க போகுது. சனி சோதனைகள் மறைஞ்சு குரு உங்களுக்கு உயிர் ஊட்ட போறாரு, ஆற்றல் கொடுக்கிறாரு. உங்களுடைய முயற்சிகளையும் உங்களுடைய வளர்ச்சியுமே யாராலையும் தடுக்க முடியாது. பணத்தை தேடி நீங்க போக வேணாம். பணமும் புண்ணியமும் தன்னால உங்களை வந்து சேரக்கூடிய நேரம். நம்பிக்கையோட இருங்க, உழைப்பை தொடருங்க. குருவுடைய அருள் உங்களுக்கு உறுதியா இருக்குங்க. அதே போல அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ வியாபாரம் பண்றீங்களோ எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஒரு புதிய திருப்பம் உங்களுக்கு வரப்போகுது. உண்மையா உழைக்கிறவன் வெற்றி கொள்வான். அது வந்து கடகராசி நிரூபிச்சு காட்ட போறீங்க. அரசாங்க வேலையில இருக்கீங்களா? புதிய பொறுப்புகள், வெளி மாவட்ட மாற்றம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கிடைக்கும். சில நேரங்கள்ல கொஞ்சம் எதிர்ப்பும் வரும், பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. குரு பொறுத்த வரைக்கும் சோதனைகளையும் எதிர்ப்பையும் வந்து அமைதியாக்கி அதே இடத்துல உங்களுக்கு பெரிய பாராட்டும் ஆதரவையும் கொடுக்க வைப்பார். தனியார் வேலையை பொறுத்த வரைக்கும் தனியார் வேலையில இருக்கிறவங்க IT, marketing, communication, banking, media இது போன்ற துறைகள்ல குரு சனி ரெண்டும் சேர்ந்து தற்போதைய கிரக நிலையில பெரிய மாற்றத்தை கொடுக்குறாங்க. சந்திரன் குரு யோகம் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கொடுக்குது. ராகு கேது யோகம்ங்கிறது பழைய நிறுவனத்தை விட்டு புதிய பாதையில செல்லக்கூடிய எண்ணத்தை ஏற்படுத்தி துணிச்சலாக நீங்க தீர்மானம் எடுக்க போறீங்க. இதனால எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல வியாபாரம், சுய தொழில் இதுல வந்து மிகுந்த திருப்பம் வரப்போகுது. புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள், புதிய கிளைகள் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா முதல்ல இருக்கக்கூடிய ஒரு 30 நாட்கள், அதாவது நவம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய 30 நாட்கள் கவனமா இருக்கணும். சனி உங்களை சோதிப்பாரு. அதே போல குரு பகவான் அவருடைய பார்வையால வியாபாரத்துல பெண்கள் மூலமாக நல்ல வருமானம், லாபத்தை அதிகப்படுத்துவார். குறிப்பா வெள்ளிக்கிழமையில குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு வியாபாரத்துக்கு பெரும் வரவேற்பு கொடுக்கும். அதே போல விவசாயத்துல இருக்கிறவங்களாம் இந்த நேரம் காலம் ரொம்ப சிறப்பா இருக்கு. குருவின் பார்வை உங்களை வந்து இயற்கை வருமானத்தை, நிலப்பெருக்கத்தை அதிகப்படுத்துது. மழை பத்தின சிக்கல்கள் இருந்தாலும் சரி, சந்திரன் சூரியனுடைய யோகம் இதன் வழியா நிலத்தில் இருந்து ஒரு புதுமையான லாபத்தை கொடுக்குது. சில வந்து பழைய நிலத்தை வித்துட்டு புதிய நிலம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கு.
அதே போல சட்டம், அரசியல், கல்வி, கலைத்துறை, வக்கீல்களா இருக்கீங்க, நீதிமன்றம் இது சார்ந்த வேலையில இருக்கவங்களுக்கு ராகு உங்களுடைய வாய் சக்தியும் குரு உங்களுடைய தீர்ப்புகளையுமே வலுப்படுத்துறாங்க. அதனால வெற்றி உங்களுடைய பக்கம்தான். அரசியலை பொறுத்தவரைக்கும் புதிய கூட்டணி, புதிய பதவி, மக்களுடைய ஆதரவு அதிகமாகுது. ஆனா எந்த சூழ்நிலையுமே கடகராசி பொறுமையை இழக்கக்கூடாது. குறிப்பா அரசியல் இருக்கிறவங்க சனி உங்களை வந்து மந்தமாக வைக்குவார். அதனால நம்பிக்கையோட இருந்தா போதும். பொறுமையா நம்பிக்கையா இருந்துட்டா வெற்றி உங்க பக்கம். அதே போல கலைஞர்கள், மீடியா, யூடியூப் உங்களுடைய பெயர் புகழெல்லாம் உயர்வுக்கு போகக்கூடிய காலம். சூரியனுடைய பின்புல சக்தி உங்களுக்கு பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு கொடுக்குது. புதிய ரசிகர்கள், புதிய பார்வையாளர்கள், புதிய ஸ்பான்சர், ரீச் எல்லாமே வரும். ஆனா உண்மையா உழைச்சா மட்டும்தான் அதிர்ஷ்டம் வெளிப்படும். அதே போல பணம், பொருளாதாரம். முதல்ல பண சிக்கல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 11ஆம் வீட்டுல இருக்கிறார். அதிர்ஷ்டம் உச்சமடையக்கூடிய நேரம். பணவரவு சீராக்கும், பழைய கடன்கள் அடைபடும், சிலருக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்கும். லாட்ரி, இன்சூரன்ஸ், அதே போல கோர்ட்டு கேஸ் வழக்குல கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பின் மூலம் பணம் வரும். ஓகேங்களா? சொல்லப்போனா அந்த கடைசி 60 நாட்கள்ங்கிறது குடும்பம், குழந்தைகள், கல்வி, திருமண யோகம், மன அமைதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தெய்வீக காலமா மாறப்போகுது. சந்திரனுடைய அதிபதிங்கிறதால அவருடைய பிரதிபலிப்பு உங்களுடைய வாழ்க்கையில தெரிய போகுது. பலவிட கனவுகள்லாம் நனவாகும். படிக்கக்கூடிய மாணவர்களா பாடங்கள்ல நீண்ட நாள் இருந்த சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நீங்குது. புதிய உற்சாகம் வரும். இது கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாட்டுல வந்து கல்வி, ஸ்காலர்ஷிப்பு, ரிசர்ச்க்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். போட்டித் தேர்வுகள், டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, பேங்க் எக்ஸாம்ஸ் இதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் குரு இணைந்து உங்களுடைய கவனத்தையும் சிந்தனையும் கூர்மையாக்குறாங்க. இதனால கட்டாயம் அரசாங்க வேலை நிச்சயம். இது உங்களுடைய வெற்றிக்கான காலம். அதே போல கலைத்துறை, இசை, ஓவியம், நடனம், மீடியா இதுலலாம் வந்து வெளிச்சம் கிடைக்கும். குரு உங்களுக்கு பிரபலத்தையும் பாராட்டையும் கொடுக்கிறார். முக்கியமா கல்வியில நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் உறுதியா சொல்ற வெற்றி உண்டு. அதே போல திருமணம் இது நாள் வரைக்கும் தாமதமா இருந்துச்சு இல்லையா? இப்போ உங்களுக்கு பொருத்தமான நல்ல ஜாதகம் வரும். நிச்சயதார்த்தம் பண்றீங்களோ இல்லையோ, டைரக்டா கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெற்றோருடைய சமத்தோட காதல் திருமணம்லாம் வந்து கைகூடும். கடந்த காலங்கள்ல இருந்த உறவுகள், சிக்கல்கள் எல்லாம் இப்ப சரியாகுது. சனி உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்குறாரு, பாடத்தை கத்து கொடுத்துறாரு, மனசை திறந்து பேச வச்சுட்டாரு. உறவுகள் மீண்டும் சேரக்கூடிய நேரம். திருமணம் ஆனவங்களுக்கு தம்பதிகளுக்கிடையே ஈகோ பிரச்சனை இருந்திருக்கும், அதெல்லாம் மாறுது. குடும்ப ஒற்றுமை அதிகமாகுது. அதே போல குழந்தை பாக்கியம் மற்றும் குடும்பத்துல மகிழ்ச்சி. குரு பகவான் 11ஆம் வீட்டுல இருக்காரு. புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய சக்தி மிகுந்த காலம். அதாவது கர்ப்ப யோகம், குழந்தை பிறப்பு, குழந்தை ஆரோக்கியம், இது எல்லாமே சிறப்பா இருக்கு. குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த 60 நாட்கள்ல தெய்வ அருள் மிகுந்திருக்கு. இப்ப முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா சந்திரன் குரு சேரக்கூடிய நேரத்துல குடும்பத்துல புதிய உயிர் வரப்போகுது. குழந்தையுடைய படிப்பிலுமே ஆரோக்கியத்திலுமே முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. சிலருக்கு வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகிட்ட இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். எப்பயும் கடகராசி வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக வாழக்கூடியவங்க, தியாக உள்ளம் கொண்டவங்க. ஓகேங்களா? அதே போல தெய்வ வழிபாடு, சந்திரனுக்கு நெய் தீபம் ஏத்துங்க திங்கட்கிழமை இரவு. துர்க்கைம்மன் வழிபாடு, சனி தோஷம் குறையும், மன அமைதி அதிகமாகும். குரு பகவானுடைய வழிபாடு வியாழக்கிழமையில நெய் தீபம் ஏத்துறது, பால் அபிஷேகம் பண்றது. அதே போல வாயு மூலஸ்தலம் திருவானைக்காவல், திருவேங்காடு, திருக்கடையூர் இது போன்ற ஸ்தலங்கள் எல்லாமே நீங்க போயிட்டு வர்றது சிறப்பை சேர்க்கும். தினமும் அதே போல ஓம் சோம் சோமாய நமக இந்த மந்திரத்தை 11 முறை ஜபம் பண்ணுங்க. சந்திரன் உங்களை வந்து ஆசீர்வதிப்பார். முடிவா சொல்றேங்க கடகராசிக்காரங்களே, கடந்த கால சோதனைகள் எல்லாமே இப்போ குருவும் சந்திரனும் சேர்ந்து உங்களுக்கு புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்காங்க. குடும்பத்துல ஒற்றுமை, மன அமைதி, வாழ்க்கையில ஒரு புதிய தொடக்கமா இருக்க போகுது. சொல்லப்போனா ஒரு தெய்வீக மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இதோட இந்த 60 நாட்கள்ல ஆன்மீகத்துடைய அர்த்தம் என்ன, அது எல்லாமே நீங்க உணரக்கூடிய காலம். சந்திரனுடைய ராசியான கடகம் உணர்ச்சி, கருணை, தெய்வ நம்பிக்கை, பாசம் அதிகமா கொண்டவங்க நீங்க. இப்போ சந்திரன், குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் வந்துட்டு உங்களுடைய சக்திகளுக்கு இப்போ மெருகு ஏத்திருக்காங்க. இதனால உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் வருது, ஆன்மீக விழிப்பு வருது, தெய்வ பாதுகாப்பு, இது மூன்றையுமே இப்ப பெற போறீங்க. சந்திரன் என்ன பண்றாரு? மனசுல வந்து அமைதி கொடுக்குறாரு. மனசுல அமைதி மட்டும் இல்ல, வாழ்க்கையிலுமே அமைதி கொடுக்குறாரு. கண் கலங்கி நின்னீங்க, இப்போ வந்து உடைய கண்ணு கலங்கும், ஆனா சந்தோஷத்துல கலங்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அமைதி, தெளிவு, நம்பிக்கை எல்லாத்தையுமே சந்திரன் பொறுப்பேற்று கொடுத்திருக்காரு. நீங்க சிந்தனையில இருந்து பிரார்த்தனை செஞ்சீங்க இல்லையா, எவ்வளவு வருத்தப்பட்டு கடவுள்கிட்ட அழுதுருப்பீங்க. உங்க வாழ்க்கையில கூடிய சிக்கல்கள் எல்லாத்தையுமே இப்போ சீராக்கி கொடுத்திருக்காங்க. ஏடா வாழ்க்கை எதுன்னு கஷ்டப்பட்ட உங்களுக்கு பரவாயில்ல, நம்ம வாழ்க்கையும் கரெக்டா தான் போகுதுன்னு தோணும். அந்த அளவுக்கு சிறப்பா மாறப்போகுது. இதோட இந்த 60 நாட்கள்ல கடகராசிக்காரன் கட்டாயம் தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, நடைபயிற்சி பண்ணுங்க, புனித யாத்திரை போயிட்டு வாங்க, தெய்வங்களுக்கு சேவை பண்ணுங்க. அதே போல பழைய மன அழுத்தங்கள் குறைய போகுது. புதுசா நிறைய விஷயங்களை கத்துக்க போறீங்க. சிலருக்கு வந்து வாழ்க்கையில ஒரு தெய்வீக அனுபவம் கிடைக்க போகுது. அதாவது தெய்வம் உங்களுக்கு துணை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கனவு மூலியமாவோ இல்லை யார் மூலியமாவது அதை நீங்க உணர்வீங்க. அதே போல நீங்க யாரை நம்பி பிரார்த்தனை வச்சாலும் சரி, அந்த தெய்வம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பதில் சொல்லும். ஓகேங்களா? முடிஞ்சா திருநள்ளாறு, திருக்கருக்காவூர், புளியங்குடி இது போன்ற ஸ்தலங்களுக்கு குடும்பத்தோட போயிட்டு ஒரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. காகங்களுக்கு உணவு கொடுங்க. சனீஸ்வரர் உங்களை வந்து மெதுவா வளர்ச்சி பெற வைப்பாரு. இது வந்து சத்தியங்க. அவர் கொடுத்த சோதனைகள் எல்லாமே இனி உங்களுக்கு ஒரு பெரும் பாதுகாப்பு தரக்கூடிய வகையில குருவோட சேர்ந்து இது நாள் வரைக்கும் அவர் கொடுத்த காயங்களுக்கு மருந்தா நிறைய முன்னேற்றத்தை கொடுப்பாரு, பாக்கியத்தை கொடுப்பாரு, அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, அதுவும் நிலையா கொடுப்பாரு. ஓகேங்களா? வியாழக்கிழமையில பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வெல்லம் இதெல்லாம் வந்துட்டு உணவா கொடுங்க. கூடவே குரு உங்களுக்கு புத்திர பாக்கியம், கல்வியில வெற்றி, திருமண யோகம் இது எல்லாத்தையும் கொடுப்பாரு. நிச்சயமா இது சம்பந்தப்பட்ட உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருந்தா அது நடக்கும், கிடைக்கும். அதே போல துர்க்கை வழிபாடு வெள்ளிக்கிழமை மாலையில தீபமேற்றி துர்க்கை அம்மனுக்கு குறிப்பா எலுமிச்சை பழத்தால தீபம் ஏத்துங்க. அதே போல அந்த நேரத்துல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் தும் துர்காயை நமக. இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லுங்க. கேது உடைய மனசை குழப்பினாலும் துர்கை அதை வந்து சமநிலைப்படுத்திடுவாங்க. நெகட்டிவான விஷயங்களை வந்து எரிச்சி அது உங்க மனசுல இருந்து நீக்கி வாழ்க்கையில அமைதி கொடுப்பாங்க. அதே போல பித்ரு பரிகாரம் பண்ணுங்க. குடும்பத்துல பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டு இருக்கு, ஒரு மாதிரி அமைதி இல்லைன்னு சொல்றவங்க கடகராசிக்காரன் கட்டாயம் அமாவாசை அன்னைக்கு தண்ணீர், எள், பால், அரிசி இதெல்லாம் கொண்டு தர்ப்பணம் பண்ணுங்க. கடகராசிகளுக்கு மிக முக்கியமான விஷயம் சந்திரன் அப்படின்னாக்கா பித்ருக்குடைய அதிபதி. அதை புரிஞ்சுக்கிட்டு பித்ருக்கள் திருப்தி அடைந்தால் மட்டும்தான் வீட்டுல செல்வம், அமைதி, சந்தோஷம் எல்லாமே இயல்பா வரும். இதை நீ புரிஞ்சுக்கணும். இந்த காலத்துல குரு சந்திரனுடைய சேர்க்கை ஒரு ஞான யோகத்தை உருவாக்கியிருக்கு. நீங்க ஏற்கனவே அனுபவிச்ச துன்பங்களுக்கு அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இப்ப சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நேரமா ஒரு ஆன்மீக விழிப்புணர்வு உங்களுக்கு வழிகாட்டும். வாழ்க்கையில எனக்கு என்னடா இவ்வளோ சோதனை கொடுக்குற அப்படின்னு நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் வந்து உங்களுக்கு கத்து கொடுத்தது என்னன்னா, உன்னால முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். தினமும் காலையில 5:30 மணிக்கு எழுந்துருங்க. ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து கடகராசி அதிகமா வெள்ளை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. ஓகேங்களா? செடிகளுக்கு தண்ணி ஊத்துங்க. சனிக்கிழமையில காகங்களுக்கு உணவு கொடுங்க. திங்கக்கிழமையில பால் மற்றும் தீபம் ஏற்றி சந்திர பகவானுக்கு வழிபாடு வைங்க. வியாழக்கிழமையில மஞ்சள் பூக்களால குரு பகவானுக்கு அலங்காரம் பண்ணி மஞ்சள் நிற உடை அணிந்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்ட கடலையால குருவை வந்து வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே உடைய மனதையும் சரி உடலையும் சரி வலிமைப்படுத்தி வெற்றியை கொடுக்கும். உங்க உள்ளுக்குள்ள ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும். எப்படி என் வாழ்க்கை மாறும் அப்படின்னு கேள்வி கேட்டீங்க இல்லையா? இப்ப அந்த கேள்விக்கான பதில் தரக்கூடிய வகையில இந்த கடைசி 60 நாட்கள் தெய்வங்கள் உங்களுக்கு ஒவ்வொரு நாளையும் பதிலா கொடுத்திருக்காங்க. அதாவது சந்திரன் உங்களுக்குள்ள ஒளி ஏத்துறாரு. அந்த ஒளி நீங்க நம்பிக்கையோட பாதுகாத்து வச்சுக்கணும். அதுவே உங்களுடைய அதிர்ஷ்டத்துடைய துவக்கமா இருக்கும். முடிவா சொல்றேங்க கடகராசிக்காரங்களே, குரு உங்களுக்கு அறிவு தரார், சந்திரன் உங்களுக்கு அமைதி கொடுக்கிறார், சனி உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கிறார். இந்த 60 நாட்கள் நீங்க தெய்வத்தால தேர்ந்தெடுக்கப்பட்ட காலம். சோதனை வரும், ஆனா அதுல ஒரு வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சத்தை புடிச்சு நடந்துட்டு போங்க. வாழ்க்கையில தெய்வீக வெற்றி நிறைஞ்சிருக்க போகுது. திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் துர்கி அம்மன், சந்திர பகவான், குரு பகவான், சனீஸ்வரர். இந்த 4 தெய்வங்களை ஒன்று சேர கெட்டியா பிடிச்சுக்கோங்க. பரிமள ராஜயோகம் உருவாகும். அது உங்க வாழ்க்கையில அமைதி கொடுக்கும், பாக்கியத்தை கொடுக்கும், வளர்ச்சி கொடுக்கும், ஆன்மீக நம்பிக்கை. இது நாலுமே உங்களுக்கு உங்களை தாங்கி பிடிக்கூடிய தூண்கள். உங்களை நம்புங்க, தெய்வத்தை நம்புங்க. இதை தாண்டி கடகம் வெற்றி அடைறதுக்கான ரகசியம் வேற ஒண்ணுமே இல்லை. இதுதான் வாழ்க்கையோட ரகசியமே. ஒட்டுமொத்த தலையெழுத்தே இதை ரெண்டுத்தையும் பேஸ் பண்ணி தான் இருக்கு. இதெல்லாம் வரைக்கும் நீ பட்ட கஷ்டம்லாம் மறந்துரு. இனி ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்கு. கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோ. வாழ்த்துக்கள்.